இதில் வந்து இயற்கை செய்தியில் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பறவையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பறவையின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா the great கிஸ்கடே. ஓகேவா? இது வந்து இதுக்கு தமிழ் பேர்லாம் இல்லை, the great கிஸ்கடே அவ்வளோதான். இது வந்து எந்த நாட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா, அதாவது சவுத் அமெரிக்கா, சென்ட்ரல் அமெரிக்கா, அந்த இடத்துல தான் அது அதிகமாக காணப்படுகிறது. மெயினாக வந்து இதோட யூனிக் ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட சைஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 இன்ச் தான் இருக்கும். வெயிட் வந்து ஒரு 1லேருந்து 1.8லேருந்து 2.5 அவுன்ஸ் அப்படிங்கிறப்ப ஒரு 70 கிராம் தான் இருக்கும். அவ்வளோதான். 50லேருந்து 70 கிராம் இவ்வளோ தான் இருக்கும் அதோட வெயிட்டே. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா கலர் பேட்டர்ன் இவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க, அப்போ பார்ப்போம். அழகாக இருக்கும் ரொம்ப. அப்படியே உடம்புல வந்து மஞ்சள் கலரும், மேலே வந்து இங்கே கருப்பு, அதோட வால்களும் கருப்பு கலரில், அது ஒரு பார்க்கவே அழகாக அட்ராக்டிவான ஒரு பேர்டாக தான் இருக்குது. சரி, இதோட ஃபீச்சர்ஸ் வந்து அதான் நம்ம பார்த்தோம், குட்டியாக ஷார்ட்டாக தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஓகே, சரி, இதுலேருந்து இதோட பிஹேவியர், இது எப்படி வந்து நடக்குது, இதோட வாழ்க்கையை எப்படி வழிநடத்துது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு வந்து எப்படின்னா அதோட டெரிட்டோரியல் அண்ட் அக்ரெசிவ், அதாவது அதோட இருக்கிற இடத்த, அதோட கூட்டம், அதோட இடம் இருக்கிற இடத்த பாதுகாப்பாக வச்சுக்குமா. வேற ஏதாவது பறவைகள் இல்லை வேற ஏதாவது விலங்குகள் அதை தாக்க வருதுன்னா போட்டி போட்டுட்டு போய் அதோட இனத்தை அப்படி பாதுகாத்து சண்டை போட்டு பாதுகாக்குமா. நெக்ஸ்ட்டு இது வந்து என்னன்னா ஒரு ஆம்னிவோரியஸ் டயட். அதாவது ஆம்னிவோரியஸ்னா எல்லாருக்கும் தெரியும், பூச்சிகளையும் திங்கும், தாவரங்களையும் திங்கும். நான்வெஜ் வெஜ் ரெண்டுத்தையும் சேர்ந்து சாப்பிட்றது தான் ஆம்னிவோரியஸ்ன்னு சொல்கிறோம். சரி, இது வந்து சின்ன சின்ன பூச்சிகள் எதெல்லாம் கிடைக்குதோ அதையும் சாப்பிடும், தாவரங்கள் ஏதாவது குட்டி குட்டி செடிகள் அது ரெண்டு எல்லாத்தையுமே இது சாப்பிடுமா. அடுத்து வந்து இதோட ஹேபிடேட் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இது வந்து எந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் வாழ்ந்துக்குமா, அடாப்ட் ஆயிக்குமா. அதாவது காட்டுலேயும் இருக்குமா, நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கிற விவசாய நிலத்துலையும் இருக்குமா, இந்த மாதிரி நகர்ப்புறத்துல இருக்கிற நகரத்துலேயும் வாழ்ந்துக்குமா. அதாவது எந்த இடத்துல இருந்தாலும் அது வந்து தன்னை வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து அடாப்ட் பண்ணிக்குமா அந்த பறவை. அதாவது நகரமா இருந்தாலும் சரி, காடா இருந்தாலும் சரி, காடு இல்லாம வெறும் நிலமா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட இடத்துலயும் இது வந்து வாழ கத்துக்குமா. சரி, நெக்ஸ்ட் வந்து இது இன்னொரு யூனிக்கான விஷயம் இதுகிட்ட என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று ஒரு பறவைகள் வந்து நம்ம பார்க்குறோம் தண்ணியில வந்து பிடிக்கும் பேர்ட்ஸ் எல்லாம். Bird வந்து இப்படி தண்ணி, அந்த தண்ணியில போகிற மீனை பிடிச்சி திங்கும், இல்லை ஒரு சிலது வந்து மரத்துல இருக்கிறத பிடிச்சி திங்கும், ஒரு சிலது நிலத்துல ஓடுறத பிடிச்சி திங்கும். இது எப்படின்னா மூணுத்தையும் பிடிச்சி திங்குமா. அவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் பறக்குமா. பறக்கிற ஏர்ல போற இதுலையும் பிடிக்குமா, நிலத்துலயும் இருக்கிறதையும் பிடிக்குமா, தண்ணியில இருக்கிறதையும் பிடிக்குமா, மூணுத்துலேயுமே ஹண்ட் பண்ற அளவுக்கு, அதாவது அதோட இரைய அடிச்சு திங்கிறதுக்கு மூணு இடத்துலயுமே அது பிடிச்சி திங்குமா. பறக்கிற இடத்துலயும் தான் சரி, காத்துலயும் சரி, தண்ணிலையும் சரி, நிலத்துலயும் சரி, மூணு இடத்துலயுமே அதை அடிச்சு, இதோட மெயின் யூனிக்கே இதுதான். எப்படி வேணாலும் அது வந்து அதோட இரைய அடிச்சு இது பண்ணுமா. ஸோ இதுதான் இதோட நார்மலாக எல்லா பறவைகளை மாதிரியும் இது தன்னோட கூடுகளை வந்து நல்லா க்ளோஸ்டாக எந்த இதுவும் வராத அளவுக்கு கூடும் கட்டிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் மூணு விஷயம், மூணு மெயினான விஷயம் இதுக்கிட்ட என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எந்த இடத்துலையும் அது வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து அமைச்சிக்க வல்லதாக இருக்குது, வாழறதுக்கு இதாக இருக்குது. எந்த ஒரு காட்டு பகுதியாக இருந்தாலும் சரி, ஒரு வயல்வெளியாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறத்துலேயும் சரி, அது வந்து அடாப்ட் பண்ணி வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்குது. இன்னொன்று என்னன்னு பார்த்தோம், தன்னோட இனத்தை வந்து தன்னோட மக்களை வந்து எப்படி அடித்து மற்ற பறவை, எந்த பறவையாக இருந்தாலும் சரி, எந்த பூச்சி வந்து எந்த விலங்குகள் வந்தாலும் அடித்து அதை பார்த்து காத்துக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிற, அதான் இன்னொன்று வந்து மூணு இடத்துலையுமே, தண்ணிலையும் சரி, நிலத்துலையும் சரி, காற்றுலையும் சரி, இறைய பிடிச்சி அடித்து அது திங்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரி, இதுலேருந்து நம்ம என்ன விஷயங்கள் கற்றுக்குறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீதிமொழிகள் 31:8-9. நீதிமொழிகள் 31:8-9. ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்களுக்காகவும் நியாயத்துக்காகவும் உன் வாயை திற. உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய். அப்ப அது வந்து அதோட இனத்தை அது காத்துது. அப்ப தேவன் நம்ம வந்து யாருக்காக நிக்கணும், யாருக்காக நம்ம போராடணுங்கிறத சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறது இந்த வசனத்துல கத்துக்கலாம். யார் யாருக்காகன்னு சொல்லியிருக்காரு? ஊமையா இருக்கிறவங்க, திக்கற்றவங்களுக்காக, அவங்களுக்காக நம்மளோட வாயை திறந்து அவங்களுக்காக நிக்கணும் நம்ம. அது எப்படியாப்பட்ட இடமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்களுக்காக நியாயத்தோட குணத்தோடு நம்ம நின்று அவங்களுக்கு நம்ம வந்து உறுதுணையா இருக்கும். இன்னொரு வசனமும் பார்க்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5:15. 1 தெசலோனிக்கேயர் 5:15. ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். ஒருத்தர் தீமை செய்யறாங்கன்னா அதுக்கு நம்ம போய் சப்போர்ட் பண்ணவும் கூடாது. ஆனா அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யறதுக்கு விரைந்து ஓடணும். எப்படி அந்த பறவை வந்து அதோட இனத்தை அதை காத்துக்கணும், அதோட கூட்டத்தை அதை காத்துக்கணும்னு விரைந்து டக்குன்னு போய் ஒரு செயல்பட்டு அது வந்து பாதுகாக்குதோ, அப்ப நம்ம இனம்ங்கிறத நம்ம யாரு, நம்ம குடும்பம், நம்ம ஜென்ரேஷன் அப்படி இல்லை, நம்ம சபை தான் நமக்கு என்னது குடும்பமாக இருக்குது. அப்ப நம்ம குடும்பத்தை நம்ம வந்து ஒற்றுமையாக இருந்து நம்ம ஒவ்வொருவரும் எல்லாருமே ஒண்ணுதான். கரெக்டா கடவுளோட பார்வைக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். நம்ம எல்லா சபையில இருக்க எல்லாருக்குமே நம்ம நின்று இது பண்ணணும். இன்னொரு விஷயம் அதுகிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னு பார்ப்போம். சங்கீதம் 37:23-24.
நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். அப்ப அதுகிட்ட இருந்து இன்னொரு விஷயம் கத்துக்கிட்டோம். என்ன மாதிரி இடமா இருந்தாலும் அது வந்து இது பண்ணிக்கும். நகர்ப்புறமா இருந்தாலும் சரி, ஒரு வெட்ட வெளிச்ச வெளியே ஒரு ஒரு பயிர் நிலைமை இல்லாத ஒரு காடா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விவசாய நிலமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு இடத்துலயும் அது வந்து தன்னை வந்து பாதுகாத்து அது குடும்பத்தையும் நடத்துது, அது இருந்துக்குது. அப்ப நமக்கு இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்க நமக்கு எங்க போனாலும் என்ன பண்ண மாட்டாரு? கை விடுவாரா நம்மளை கடவுள்? அது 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 யாரை நம்பி போகுது? அந்த சின்ன பறவை 70 கிராம் தான் இருக்குது. அது சின்ன பறவை யாரை நம்பி போகுது? இன்னைக்கு நம்ம யாரை நம்பி, எதை நம்பி நம்ம சொத்துக்களையோ இல்லை இதையோ சேர்த்துக்கிட்டு இருக்கோம்? எப்ப நம்ம போயிடுவோன்னே நமக்கு தெரியாது. அடுத்த நிமிஷம் நமக்கு சொந்தமே இல்லை. ஆனா அது எப்படி இருக்கு? எங்க இருந்தாலும் நான் இருப்பேன்ப்பா அப்படின்னு அது சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப நம்மளும் அந்த குணத்துக்குள்ள வரணும் தான் இந்த வாக்கு தத்தத்தை நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. நீ எங்க போனாலும் சரி, நீ விழுந்தாலும் சரி, தள்ளுண்டு போனாலும் சரி, உன்னை நான் வந்து என்ன பண்றது, தாங்கி நான் நிற்கிறேன் அப்படிங்கிறத யார் சொல்றாரு? தேவன் அந்த வாக்குத்தத்தை கூட. அப்ப அது விசுவாசிச்சு அவர் காட்டுற இடத்துக்கு அது போகுதா இல்லையா? அப்ப நமக்குள்ளும் அந்த விசுவாசம் வரணும். நமக்கும் இந்த கடைசி காலத்துல நம்ம எங்க எப்படி எப்படி சிதறண்டு போவோம், சிதறடிக்கப்படுவோமா, இல்லை நம்மளை வந்து விரட்டுவாங்களோ, எப்படிப்பட்ட காரியங்கள் வேணாலும் இருக்க போகுது. அப்ப இந்த விஷயங்கள் நம்ம இதுகிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். ஒண்ணு, நம்ம சபைக்காக நம்ம நிற்க போகிறோம். இன்னொன்னு, எங்க போனாலும் அவர் நம்மளை காப்பார். இந்த ரெண்டு விஷயம் நம்மக்கிட்ட உறுதியா இருந்தா போதும். கரெக்டா? அப்ப இதை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இன்னொரு வசனத்தை மட்டும் வாசி நம்ம முடிப்போம். யாக்கோபு 1:5. இதை மட்டும் எடுத்தவங்க வாசிங்க. யாக்கோபு 1:5. அப்ப இது இந்த விஷயங்களை யார்கிட்ட கேட்டு நம்ம கேட்டு வாங்கிக்கொள்ளணும்? தேவன்கிட்ட. ஒண்ணு ஒண்ணு இயற்கையுமே அவரை சார்ந்துதான் இருக்கு. இயற்கையால் படைக்கப்பட்டது நம் அவரோட இயற்கையில படைக்கப்பட்டது நம்மளும் தான். அப்ப நம்மளும் யார்கிட்ட தான் கேட்டு அந்த பலத்தை வாங்கிக்கணும்? தேவன் கிட்ட தான். இந்த வாய்ப்பை தந்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி.